அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் முகமது ஆரிஃப் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, அந்த தொப்பி தலை தலைப்பாகை அணிவதற்குண்டான ஆதாரங்கள் அப்படின்னு போட்டு சில செய்திகள் என்ன செய்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. அப்போ தொப்பி போடுவது கூடுமா ஏன்னா சில ஹதீஸ்களெல்லாம் போட்டிருக்கிறாங்களே, இது சம்பந்தமாக என்ன செய்யுங்க, விளக்கம் சொல்லுங்க அப்படிங்கிறதான் சகோதரருடைய கேள்வி. அது சம்பந்தமான உங்களுக்கு ரெண்டு ஆடியோக்கள் போடப்பட்டிருக்கிறது. அதில் தெளிவான விளக்கங்கள் இருந்தாலும் இதில் குறிப்பாக சில விஷயங்களை கூடுதலாக சொல்ல வேண்டி இருக்கக்கூடிய காரணத்தினால அது சம்பந்தமாக நம்ம என்ன செஞ்சிருவோம், சொல்லிடுவோம். அதாவது இவங்க என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, தொப்பி தலைப்பாகை அணிவதற்குண்டான ஆதாரங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொப்பி தலைப்பாகை அணிந்திருப்பதற்கு ஒரு ஆதாரத்தை கூட காட்ட முடியாது, காணவில்லை என்று முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்க பார்த்த பொய்யன் தஜ்ஜால் முகத்திரையை கீழ் காணும் ஆதாரங்கள் மூலமாக கிழிக்கப்படுகிறது. அதாவது இந்த தௌஹீதுவாதிகள் சொல்லக்கூடிய அந்த ஆதா அந்த செய்திகளுக்கு ஆதாரங்கள் மூலமாக கிழிக்கப்படுகிறது அப்படின்னு போட்டு என்ன செய்யறாங்கன்னா, புகாரில வரக்கூடிய ஒரு ஹதீஸை போடுறாங்க. இந்த புகாரில நம்பர் போட்டிருக்காங்களா இல்லையா, இது ஏதோ அவசரத்துல ஒரு நம்பரை தப்பா போட்டிருக்கிறாங்க. அது ஐம்பத்தெட்டு ஜீரோ மூணு, அவங்க வந்து ஐம்பது எண்பத்தி மூணு போட்டிருக்கிறாங்க. நம்பரை என்ன செஞ்சுருக்காங்க, தப்பா போட்டிருக்காங்க. அந்த செய்தியை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கீழே போட்டிருக்கிறோம் உங்களுக்கு. அதாவது அதுல வந்து அப்துல்லாஹ் பின் உமர், அதாவது இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்யறாங்கன்னா சொல்றாங்க. அதாவது அவர்கள் கூறியதாவது, ஒரு மனிதர் அல்லாஹ்வின் தூதரை இஹ்ராம் கட்டியிருப்பவர் எந்த ஆடையை அணிய வேண்டும் என்று கேட்டார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு நீல சட்டைகள், தலப்பாயைகள், முழங்கால் சட்டைகள், தொப்பிகள் அப்படின்னு இங்க போட்டிருக்காங்களா இல்லையா. இந்த தொப்பின்னு இவங்க மொழிபெயர்த்த இடம் வந்து புருனிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரபி சொல். அந்த அரபி சொல்லுக்கு நம்ம நம்ம போடக்கூடிய தொப்பி இருக்கா இல்லையா, இந்த பள்ளிவாசலுக்கு தொழுகை போட்டு போறாங்க, தொழுகை போட்டுட்டு போனா பள்ளிவாசல பிளாஸ்டிக் மாதிரி தொப்பி வச்சு மாட்டி விடுறாங்களே, இந்த தொப்பியை சொல்லக்கூடிய வார்த்தை கிடையாது. இந்த இங்க அரபு இங்க வரக்கூடிய அரபி வார்த்தை. அதாவது அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, முக்காடு உள்ள மேலங்கி. அது புருனிஸ்னா அது பெருசா இருக்கும், நீளமா இருக்கும், கம்பளிகளான அந்த மாதிரி குளிர் காலத்துக்கு போடுவாங்களா இல்லையா, அந்த மாதிரி உள்ளதையும் புருனிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து கத்தியால ஒருத்தன் குத்திடுவான் கடைசி காலத்துல. அப்ப குத்தும் பொழுது என்ன செய்வாங்கன்னா, தொப்பியை கழட்டி தூக்கி என்ன செய்வாங்க, அந்த வீசிட்டு குத்திட்டு ஓடுவான், அவன் மேல தூக்கி வீசுவாங்க. தொப்பி அவன் மேல போட்டு என்ன செய்வான், தடுமாறி கீழே விழுந்துருவான். அந்த அளவுக்கு கனமான தொப்பிகளை போடுவாங்க. அதே மாதிரி போர் கவசங்கள்ங்கிற பேர்லையும் தொப்பிகள் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரியான தொப்பிகள் தான் சொல்ல போட்டிருக்காங்களே ஒழிய, இவர்கள் சொல்ல மாதிரி சொல்ற மாதிரியான நம்ம தொழுகையில போடுறோமா இல்லையா, அந்த மாதிரியான தொப்பியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போடவில்லை. சரி, இதுல வந்து என்ன செய்யறாங்கன்னா, தொப்பிகள் காலுறைகள் ஆகியவற்றை அணியாதீர்கள் அப்படின்னு என்ன செய்றாங்க, காலுறை சாக்ஸ் எல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. காலணி கிடைக்காதவர் மட்டும் என்ன செய்யணும், காலுறைகள் அணிந்து கொள்ளட்டும். காலுறை இரண்டு கணுக்கால்களையும் மேல உள்ள மேல வருமா இல்லையா, அதை வெட்டி விடட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி வந்து புகாரில வந்து. இந்த ஹதீஸை போட்டு என்ன சொல்றாங்கன்னா, இஹ்ராம் அணியும் போது தொப்பி அணியாதீர்கள் என்று சொல்லும் போது மற்ற நேரங்களில் தொப்பி அணியுங்கள் என்று சொல்வது உறுதியாக தெரிகிறது அப்படின்னு போடுறாங்க.
ரசூல் அது மட்டும் சொல்லலையே, சாக்ஸும் தான் போடக்கூடாதுங்கிறாங்க. இஹ்ராம் கட்டி இருக்கக்கூடியவர்கள் சாக்ஸும் போடக்கூடாது அப்படின்னா மற்ற நேரங்களில் சாக்ஸ் போடுவது உறுதியாக தெரிகிறதுன்னு சொல்லிட்டு அப்படி பேரும் சாக்ஸ் போட்டுக்கிட்டு திரிவீங்களா? அப்படி யாராவது திரியிறீங்களா? அப்போ தலையை மறைக்கக்கூடாது. இஹ்ராம் கட்டி இருக்கக்கூடிய தலை த தலைப்பாயின் மூலமாகவோ துண்டின் மூலமாக எதன் மூலமாக என்ன செய்யக்கூடாது, தலையை மறைக்கக்கூடாதுங்கிறத தான் ரசூல் அங்கே சொல்கிறாங்களே ஒழிய மற்ற நேரங்கள்லாம் தொப்பி ஓடுங்கடா சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து காலுறை அணியாதீ அணியாதீர்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நம்ம என்ன செய்யணும் பார்க்கணும். அப்போ காலுறை அணிவதும் என்பதும் தொப்பி ஓடுவதும் என்பதும் ஒன்று. அப்போ காலுறை நம்ம எப்போ போடுவோம்? எப்போ நமக்கு தேவை ஏற்படுதோ போடுவோம். அதே மாதிரி வெளியில செல்லக்கூடிய பணி நேரங்களில் வந்து என்ன செய்யணும், தலையை மூடக்கூடிய துண்டுகளை போத்திக்கிறலாம். அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் கம்பளியால் செய்யப்பட்ட அந்த புர்னிஸ் இருக்கா இல்லையா, பெரிய தொப்பி, அந்த மாதிரி தொப்பியை போட்டுக்கொள்ளலாமே ஒழிய தொழுகைக்கு தொப்பி ஓடுங்கள் அப்படிங்கிறதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறது என்ன செய்யணும், வெளி விளங்கி கொள்ளணும். அடுத்து வந்து தபரானியில் வரக்கூடிய ஒரு செய்தி என்ன செய்கிறாங்க போட்டிருக்கிறாங்க. இதை வந்து இஸ்ஸத் பின் இயாத் கூறியதாவது, அபா கிர்சபா கூற நான் கேட்டிருக்கிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு தொப்பியை அளித்து இதனை நீ அணிந்து கொள் என்று சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் தொப்பி போடல, ஒரு ஆளுக்கு கொடுத்து நீங்க போடுங்கன்னு சொன்னாங்கன்னு இவங்க சொல்றாங்க. அது அந்த குளிர் காலத்துல சிரமப்பட்டிருப்பாரு, கஷ்டப்பட்டிருப்பாரு, குளிர்ல வாட்டி வதத்தி இருக்கு, இந்த தொப்பியை போட்டுக்க. நம்ம போடக்கூடிய தொப்பி ரசூலுல்லாஹ் காலத்திலே கிடையாதுங்க. முதல்ல இப்போ நம்ம எது தொப்பிக்கு தொழுகைக்கு போட்டு போறோம்னு நம்ம வச்சிருக்கிறோமே, இது சுன்னத்துன்னு நம்ம சொல்றோம், இந்த தொப்பியே கிடையாது. அந்த தொப்பி என்பது என்னது, அது கம்பளியிலான குளிருக்கு போடக்கூடிய புர்னிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த முக்காடு உள்ள என்னது அந்த தொப்பி தான் அது. அந்த அதை அதையும் விளங்கிக்கிறேன்னு ரசுல்லா கூட அவங்க ஒரு ஆளு கொடுக்குறாங்க வச்சுக்கன்னு சொல்லிட்டு, தொப்பியை போட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எந்த தொப்பி, அந்த குளிருக்கு போடக்கூடிய தொப்பி தான் அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். அதுபோக வந்து இன்னொரு செய்தியை சொல்றாங்க. சுலைமான் பின் தர்கான் தர்கான் அவர்கள் கூறியாவது, அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் மீது தொப்பி ஒன்றை கண்டேன், அது மஞ்சள் நிறத்தில் கம்பளி கலந்த கம்பளி கலந்ததானாக பதிவு ஆனதாக இருந்தது அப்படின்னு என்ன செய்றாங்க, புகாரின்னு போட்டு நம்பர் போட்டிருக்காங்க. இதுவும் தப்பா போட்டிருக்கிறாங்க. ஐம்பது எண்பத்தி ரெண்டு போட்டிருக்காங்க, ஐம்பத்தெட்டு ஜீரோ ரெண்டு அந்த ஹதீஸ் நம்பர். அந்த ஹதீஸ் நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறோம், கீழே போட்டிருக்கிறோம். அதில் வந்து நம்ம ரஹமத் டெஸ்ட்டை வந்து என்ன மொழிபெயர்த்திருக்காங்க நீங்கள் பாருங்க. நீங்கள் அதான் உண்மையான மொழிபெயர்ப்பு. சுலைமான் பின் தர்கான் அத்தைமி ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறினார்கள், அனஸ் ரலியல்லாஹு மீது முக்காடு உள்ள மேலங்கி புர்னுஸ், அந்த புர்னிஸ் புர்னுஸ் இருக்கா இல்லையா, முக்காடு உள்ள மேலங்கி ஒன்றை கண்டேன், அது மஞ்சள் நிறத்தில் கம்பளி கலந்ததால் ஆனது, கம்பளி கலந்ததால் ஆனதாக இருந்தது. மஞ்சள் நிறத்துல கம்பளி கலந்ததால் என்னது இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை வந்து அந்த புகாரில இவங்க சொல்றாங்களே, புகாரில இருக்குதுன்னு சொல்றாங்களே, அந்த செய்தி வந்து அதை காட்டுது. அது மாதிரி பாருங்க, நீங்க அடுத்து புகாரில் ஒரு செய்தியை போடுறாங்க, அதுக்கு நம்பர் போட கிடையாது. அதுல ஹசன் ரலி அல்லாஹ்னு போட்டு போடுறாங்க. கடும் வெப்பத்தின் காரணமாக சஹாபாக்கள், அது வெப்பத்தின் காரணமாக இவங்க போட்டிருக்கிறாங்க, சஹாபாக்கள் தலைப்பாகையின் மீதும் தொப்பியின் மீதும் சஜிதா செய்வார்கள். தொப்பியை கீழே, தொப்பியும் தலைப்பாகையும் கழட்டி கீழே ஓட்டுட்டு, அந்த புர்னிஸ் அந்த தொப்பி இருக்கா இல்லையா, அந்த குளிருக்கு போடக்கூடிய தொப்பி, அந்த தொப்பியை கழட்டி கீழே ஓட்டுருவாங்க. கீழே ஓட்டு அது மேலே கடுமையான வெயில் தான், அப்போ பிராக்கெட்டுங்கிறது சரிதான். கடும் வெப்பத்தின் காரணமாக தலையில் இருக்கக்கூடிய துண்டு தொப்பி, அந்த முக்காடு உள்ள தொப்பி எல்லாத்தையும் கழட்டி கீழே ஓட்டுட்டு அது மேலே தான் சஜிதா செய்வாங்க. அப்போ தொழுகைக்கு தொப்பி அவசியம் இல்லைன்னு விளங்குதா இல்லையா? தொப்பி ஓட்டு தான் தொழுகணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை அப்படின்னு விளங்குது. இது நம்பர் போட காணும். சரியா? அடுத்து ஒரு இவங்க போட்டிருக்க செய்தி, இவங்க சொல்லக்கூடிய செய்தி அனைத்துமே தப்பு, இது மொத்தத்துக்கும் இவங்க தொப்பியே போடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு கீழே ஒரு ஆதாரத்தை சொல்றாங்க. அதையும் நம்ம என்ன செஞ்சிடும் சொல்லிடுவோம். அதே மாதிரி அஞ்சாவதா என்ன செய்றாங்கன்னா, மக்கா வெற்றியின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைப்பாகை அணிந்தவர்களாக மக்காவில் நுழைந்தார்கள். தலப்பா அணிஞ்சு ரசூலுல்லாஹ் நுழைஞ்சிருக்கிறாங்க. கருப்பு கலர் தலப்பா போட்டிருக்கிறாங்க. தலப்பா போட அணியலாம். தலப்பா கட்டிக்கொள்வதற்கு மார்க்கத்தில் என்ன இருக்குது, அனுமதி இருக்குது அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். ஆறாவது செய்தியாக என்ன செய்கிறாங்க, தலப்பாகத்தான் கொண்டு வராங்க. அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழு செய்யும் போது தன் தலைப்பாகையின் மீது மசகு செய்தார்கள். அதுவும் சரிதான். தலப்பா கட்டியிருக்கக்கூடியவர்கள் தலப்பாவின் மச மசகு செய்யணும். சாக்ஸ் போட்டிருக்கக்கூடியவங்க வந்து சாக்ஸுக்கு மேலே முன்புறத்தில் என்ன செய்யணும், மசகு செய்யணும். கீழே செய்யாமல் முன்புறத்தில் மசகு செய்யணும். அவர் சாக்ஸு போட்டிருந்தா காலுக்கு கீழே மசகு செய்யணும், தலப்பா கட்டியிருந்தால் தலப்பாக்கு மேலே மசகு செய்யணும் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம என்ன செய்யணும், பார்க்குறோம். அடுத்து ஒன்பதாவது ஒரு ஆதாரமாக ஒரு ஆதாரம் போட்டிருக்கிறாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு மக்காவுக்கு புறப்பட்ட நேரத்தில் ஒட்டக பயணம் சிரமமாகும் போது ஏறி செல்வதற்காக மாற்று வாகனமாக கழுதையையும் ஒரு தலப்பாகையும் வைத்திருந்தார்கள். அவங்க வந்து இந்த துண்டு என்ன செய்வாங்க, கொண்டு போவாங்க, மூஞ்சி கிஞ்சி தொடச்சிக்கிறதுக்கு கொண்டுக்கிறதுக்கு அந்த மாதிரி போவாங்க. தலையில கட்டுறாருந்தா கட்டிக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு இன்னொரு கழுதையும் கூட கூட்டி போயிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி முஸ்லீம்ல வரதா போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெள்ளி தொப்பி அணிந்ததா தபரானி. இந்த செய்தி சரியான செய்தி கிடையாது அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். இப்போ அவங்க போட்ட செய்தி அம்புட்டும் தப்பு, தொப்பியே போடக்கூடாது, தொப்பி போட்டால் ஒருத்தன் முஸ்ரிக்கு, தொப்பி போட்டால் ஒருத்தன் வந்து முஸ்ரிக்கு ஆயிடுவான் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் திருமதியில வர்றதாகவும் அபுதாவுதுல வர்றதாகவும் ஒரு செய்தியை போட்டிருக்கிறாங்க. ருக்கானா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன், நமக்கும் முஸ்ரிக்குக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால் தொப்பியின் மீது தலைப்பாகை அணிவதுதான். பாத்தீங்களா, வேலை முடிஞ்சு வச்சா? தொப்பிக்கு மேல தலப்பா அணிந்தா தான் முஸ்ரிக்குக்கும் நமக்கும் உள்ள அடையா வித்தியாசம். தொப்பி மட்டும் போட்டா முஸ்ரிக்கு, தலப்பா மட்டும் கட்டினா முஸ்ரிக்கு. இந்த செய்தி அப்படித்தான் சொல்லுது. திருமதியிலையும் வர்றதாகவும் அபுதாவுதிலையும் வர்ற சுனன் திர்மிதி சுனன் அபுதாவுதுல வரக்கூடிய செய்தியாக ருக்கானா ரலி அல்லாஹ் அவர்கள் அறிவித்ததாக என்ன செய்றாங்க, போட்டிருக்கிறாங்க. நமக்கும் முஸ்ரிக்குக்கும் உள்ள வித்தியாசம் தொப்பியின் மீது தலப்பாகை அணிவதுதான். அப்ப தொப்பி போடுறது முஸ்லீமுடைய அடையாளம் இல்லைங்கிறது சொல்லுது. தொப்பி மட்டும் போடுவது முஸ்லீமுடைய அடையாளம் இல்லை, தலப்பா மட்டும் கட்டுவது முஸ்லீமுடைய அடையாளம் இல்லை. முஸ்லீமுக்கும் முஸ்லீமுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? தொப்பிக்கு மேல தலப்பா கட்டினா தான். ஏன்னா முஸ்லிக்கு வந்து என்ன செய்வாங்க, யூதர்கள் என்ன செய்வாங்க, தொப்பி போடுவாங்க. அவங்க போடுறதுக்கு நம்ம நிறைய ஆதாரங்கள் இருக்கு, இன்றைக்கும் போட்டுக்கிறாங்க. தொப்பி போடக்கூடியவர்கள் என்ன செய்யலாம், கிறிஸ்தவர்கள் என்ன செய்றாங்க, பெரிய பெரிய பாதிரிமார்கள்லாம் தொப்பி போட்டு தெரியக்கூடிய காட்சியை நீங்க என்ன செய்வீங்க, பாப்பிய. அப்ப தொப்பி மட்டும் போடுவது முஸ்லிக்கினுடைய அடையாளம், தலப்பா மட்டும் கட்டுவது முஸ்லிக்குடைய அடையாளம். எது மூமினுடைய அடையாளம்? தொப்பிக்கு மேல தலப்பா கட்டுவது தான் அப்படின்னு என்ன செய்றாங்க, போட்டிருக்கிறாங்க. அப்ப தொப்பி போடுவது கூடாது அப்படிங்கிறத என்ன செய்றாங்க, தெளிவாகவே சொல்லிடுறாங்க. அப்புறம் வந்து ஹஸ்ரத் ஹசனுல் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களுடைய தலப்பாகை தொப்பியின் மீது சஜிதா செய்பவர்களாக இருந்தார்கள். தலப்பா தொப்பியும் கழட்டி கீழே ஓட்டு என்ன செய்வாங்க, அது மேலே சஜிதா செய்வாங்கன்னு வருது. அப்புறம் தபரானி இமாம் மற்றும் சுயூத்தி இமாம் ஆகியோர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளை தொப்பி அணிந்திருந்தார்கள் என்று அறிவிக்கிறார்கள். தபரானி இமாம் அவர்கள் இது நம்பகமானது என்றும் இமாம் சுயூத்தி அவர்கள் சஹீஹானது என்றும் கூறுகிறார்கள். தொப்பிங்க நம்ம போடுற தொப்பியே கிடையாது, குளிர் காலத்துக்கு போடக்கூடிய தொப்பி புர்னுஸ் என்று சொல்லக்கூடிய புர்னிஸ் என்று சொல்லக்கூடிய அது ஒசரமா இருக்கும். அது அது நம்ம பழக்கம் வந்து ஜோக்கர்கள் போட்டிருப்பாங்களா இல்லையா, அந்த மாதிரி தொப்பியை தான் என்ன செய்வாங்க, போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது தொழுகைக்கு கிடையாது, தொழுகைக்கு போனால் கல்லு கீழே ஓட்டு சரியா செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு வருது. அப்புறம் வந்து ஹஜ்ரத் முல்லா அலிகாரி ரலி அல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், தொப்பியானது முஸ்லிம்களின் சிறப்பான மிக முக்கியமான இஸ்லாமிய சின்னமாகும். அந்த முல்லா அலிகார் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து அந்த மிஸ்காத்தினுடைய ஆசிரியர். அந்த மிர்காத் அல் மசாபி அப்படின்னு என்ன செய்றாங்க போட்டிருக்கிறாங்க. மிஸ்காத் என்பது பல ஹதீஸ் கிரந்தங்களினுடைய தொகுப்பு. எப்படி வந்து அந்த இமாம் நவவி அவங்க எழுதின ரியாலு சாலிஹின் இருக்குதோ, அதே மாதிரி இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி அவங்க எழுதிய புலுகுல் மராம் இருக்குதோ, அந்த மாதிரியான ஒரு பெரிய கிதாபு தான் என்னது மிஸ்காத் என்பது. அவர் என்ன சொல்றாருண்டா, தொப்பி, அவர் என்ன சொல்றாரு, தொப்பியானது முஸ்லீம்களின் சிறப்பான முக்கியமான இஸ்லாமிய சின்னமாகும் அப்படின்னு சொல்றாரு. இவர் எந்த ஒரு ஆதாரத்தையும் போடலை, அது கீழே போட்டு போடுறாங்க. எமக்கு இந்த விஷயத்தில் சரியான அறிவிப்புகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அவர்களுடைய வழிமுறையை காட்டுகிறது. இதனால் தலையை மறைப்பது சுன்னத்தான விஷயம் என உறுதியாக கூற முடியும் அப்படின்னு சில போட்டிருக்கிறாங்க. தலையை மறைக்கிறது சுன்னத்து கிடையாது, விரும்புனா மறைச்சுக்கலாம், தப்புன்னு நம்ம சொல்லலை. தொப்பியை போடக்கூடாது அப்படி அவங்க தான் சொல்றாங்க. தொப்பி போட்டால் முஸ்லிக்குங்கிறாங்க. தொப்பிக்கு மேலே யார் தலப்பா கட்டுறாங்களோ அவங்க தான் முஸ்லீமு, இல்லைடா முஸ்லிக்குன்னு யார் சொல்றது? இந்த கட்டுரையை போட்ட இது இவர் அந்த கல்முனையை சேர்ந்தவர் தான் எழுதியிருப்பார் நினைக்கிறேன். அவர் அந்த மாதிரியான அம்புட்டு இட்டு கட்டப்பட்ட செய்தி, பொய்யான செய்திகள் இதை வச்சு இருக்கிறதுக்கு இல்லாத சம்மந்தம் இல்லாத செய்தியை வச்சு எழுதக்கூடிய யாரு? இந்த கல்முனையை சேர்ந்த கௌசின்னு நினைக்கிறேன். அவர் தான் இந்த கட்டுரையும் போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால தொப்பிக்கும் இஸ்லாத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. தொப்பி என்பது துருக்கி, இப்போ நம்ம போடக்கூடிய தொப்பி கலாச்சாரம் என்பது துருக்கியினுடைய கலாச்சாரம். துருக்கியிலே அவங்க போட்டிருக்கிற தொப்பியை பார்த்தீங்கன்னா பெரிய தொப்பியாக தான் இருக்கும். இவங்க தான் சின்னதாக என்ன செஞ்சிருக்கிறாங்க போட்டிருக்கிறாங்க. விரும்புனா தொப்பி போட்டுக்கிறலாம், சாக்ஸ் போட்டுக்கிறலாம், ஜட்டி போட்டுக்கிறலாம். அந்த மாதிரியாக உள்ளதுதானே ஒழிய தொப்பி ஓடுவது சுன்னத் என்பதோ தலையை மறைத்து தான் தொழுக வேண்டும் என்பது சுன்னத் என்பதோ கிடையாது அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும்.